குறியில் நான்கு குலத்தினராயினும் நெறியின் அக்குலம் நீங்கினர் ஆயினும் அறிவு சங்கரர்க்கு அன்பர் எனப் பெறில் செறி உறப் பணிந்து ஏத்திய செய்கையார். நீங்க அருமையான பாட்டு. குலம் நான்கு, குலம் நிறைய இருக்கு, அதை நான்காக வைத்தார். அதில் நான்கு அடங்கிட எல்லாம். முதல்ல அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர். இந்த நாலு குலத்துல எல்லாமே அடங்கிடும். அதான் குலத்தில் நான்கு, குறியில் நான்கு குலத்தினர். குறியினர், அது என்னங்க குறி? குறினா வினை விளைவாகிய குறி. இப்ப என்ன மட்டும் ஏங்க இந்த குலத்துல சாமி பிறக்க வச்சாரு? அவனை பார்க்க முடியாம இருக்கிறார். யாருங்க? திருநாளை போவார். என்ன நினைச்சாரு? நான் செஞ்ச வினைப்பயன் இங்க வந்து பிறந்துட்டேன், பெருமானை போய் பார்க்க முடியாது கோயிலுக்குள்ள, நாளை போவேன். ஆனாலும் தெரியுது, எதுல மனது சொல்லுது கோயிலுக்குள்ள நீ போக முடியாது நிற்கிறார். ஆனா அறிவு சொல்லுது போலாம், சரி நாளை போவேன். இங்க திருநாளை போவார் நாயனார் புராணத்துல சேக்கிழார் மனசும் அறிவும் என்ன அப்படிங்கிறத விரிவா சொல்லியிருப்பார். நாமெல்லாம் மனசை கேட்டு வேலை செய்யற ஆளுங்க. மனசை கேட்டு, மனம்ங்கிறது இறைவன் கொடுத்த கருவிகரணங்கள், அந்த கரணம்ல ஒண்ணு கழட்டி விட வேண்டியது. நாம் அதெல்லாம் என்ன பண்ணணும்? கடந்து போகணும். அது பாசப்பொருள். தனு கரண புவன போகம் என்று சொல்லக்கூடியதுல கரணங்கள் அப்படிங்கிறதுல மனம் வருது. மனம், புத்தி, சித்தம். ஆமா, அதுல மனம் அதை சொல்றதுதான் கேட்கிறோம். அறிவு என்ன சொல்லும்? சரியானது சொல்லும். ஏன்? அறிவுக்கு அறிவு பொருளாக இறைவன் இருப்பதனால அறிவு என்ன பண்ணும்? சொல்லும். ஆனா அவன் கிடக்கிறான். மனசு என்ன பண்ணும்? அவன் கிடக்கிறான் விடு, நான் சொல்றது கேளு அப்படின்னு வந்து நிற்கும். இந்த பாட்டை தான் சொல்லுது, அறிவு சங்கரர்க்கு அன்பர் என பிரில். மனசு சங்கரர்க்கு அன்பர்னு சொல்லல. குறி, இப்ப குலம் அப்படின்னு சொன்னாரு, அதுக்கு முன்ன குறின்னு சொன்னாரு.